வழக்கறிஞராக இருக்கார். ஒரு கால் குற்றவாளிகளுக்கு ஆதரவாக எப்போ ஆஜராக இருக்கலாம், அல்லது குற்றவாளி வந்து அவர்கிட்ட அலைபேசியில் வந்து ஐடியா கேட்டிருக்கலாம். சார் இந்த குற்றத்தில் எனக்கு தொடர்பு இருக்குது, இது தப்பிக்கிறது எதுனா வழி இருக்கா? ஏன்னா அவர் காசு வாங்கிட்டு நிறைய இது பண்ணுவார், செட்டிங்கெல்லாம் பண்ணுவார். யார்? பால் கனகராஜ். ஜாஃபர் சாதிக்கு வந்து ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு போதை கடத்தல் வழக்கில் கைது பண்ணுறாங்க. அந்த நேரத்தில் பால் கனகராஜ் ஜாஃபர் சாதிக் ஆட்கள் வந்து அணுகி பால் கனகராஜ் சம்மந்தப்பட்ட ஆய்வாளரை கான்டாக்ட் பண்ணி அந்த போதை இருக்குது பார்த்தீங்களா, 6 கிலோ கிட்ட பிடிச்சி வச்சுக்காங்க போதைப் பொருள். அந்த போதைப் பொருளை அங்கேருந்து எடுத்துடுறாங்க. போதைப் பொருள் 6 கிலோ எடுத்துட்டு அந்த இடத்துல இடியாப்பம் மாவு வச்சுட்டாங்க. உயர் போலீஸ் அதிகாரிகளை செட்டப் பண்ணுறதும், நீதிமன்றங்களையே வந்து செட்டப் பண்ணுறது, இது எல்லாமே பால் கனகராஜ் கை வந்த கலை. அதனால் சில பல பேர் அவரை அணுகி இந்த வழக்கில் சம்மந்தப்பட்டவங்க தப்பிக்கிறது எதுனா வழி இருக்கான்னு ஐடியா கேட்டிருக்கலாம். அது சம்மந்தமாக காவல்துறைக்கு அது போய் காவல்துறை அது சம்மந்தமாக விசாரிக்கிறதுக்காக அழைச்சிருக்கலாம். சார் குண்டாஸ் போட்டுருவாங்க சார், கையை உடைச்சிருவாங்க சார், காலை உடைச்சிருவாங்க, நீ கவலைப்படாத, 5 ரூபா கொடுங்க சார் முடிச்சிடுறேன் அப்படி. ஒரு 5 ரூபா வாங்கிட்டு குண்டாஸ் போடாமல் தடுக்கிறது, 5 ரூபா வாங்கிட்டு கை கால் உடைக்காமல் தப்பிக்க வைக்கிறது, இந்த மாதிரி வேலை நிறைய பண்ணிகிட்டு இருக்கார். யார்? பால் கனகராஜ். ஏன் நினச்சி திட்டிகிட்டே இருக்கீங்க அவனை அப்படின்போது, என் ஜாதிக்காரன் நினச்சி தான் காசை எடுத்துன்னு போயிட்டேன், 10 லட்ச ரூபா வாங்கிட்டு குண்டாஸ் போட மாட்டாங்க, உன்னை அரெஸ்டே பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொன்னால், கடைசியாக குண்டாஸும் அரெஸ்ட்டும் பண்ணான், குண்டாஸையும் போட்டான், காசும் போயிடுச்சு பாய் அப்படின்னு சொல்லிட்டு திட்டிகிட்டு இருந்தாப்புல. அப்போ அந்த மாதிரி ஒரு செட்டிங் ஒர்க்கெல்லாம் நிறைய பால் கனகராஜ் பண்ணுவாப்புல. பிஜேபியில் இருந்தால் கூட அந்த வேலையை பண்ணிகிட்டு இருக்கான். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அமல் பால் கனகராஜ் வழக்கறிஞர் பிரிவு தலைவராக இருந்தார். இப்போ அவரை ஒதுக்கிட்டு அந்த இடத்துல அமல்ராஜ்னு ஒருத்தர் தலைவராக ஆகிறாரு. அமல்ராஜுக்கு முழுக்க முழுக்க ஆம்ஸ்ட்ராங் தான் பக்கபலமாக இருந்து அமல்ராஜ் ஜெயிக்க வைக்கிறாரு. அந்த பகை காரணமாக இப்போ கூப்பிட்டு விசாரிக்கிறாங்களா அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்க வரீங்க, அப்படி தானே?
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Vitamin C மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா, ஆரோக்கியம் நேச்சுரலா.
ஃபேமிலி அவுட்டிங், ஏர்போர்ட் எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் 50 டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை வழக்கு இன்னைக்கு வரைக்குமே பல பேரை கைது பண்ணிட்டு இருக்காங்க. பல பேர்கிட்ட விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. அதனுடைய நீட்சியா வந்து பாத்தீங்கன்னா பாஜகவினுடைய நிர்வாகி பால் கனகராஜ் அவரை காவல்துறை சம்மன் அனுப்பி ஆஜராக சொல்லியிருக்காங்க. அவரும் விசாரணைக்கு ஆஜராகி இருக்கார். அவர் எந்த வகையில சார் இந்த வழக்குல சம்பந்தப்பட்டிருக்காரு?
இல்லை, அது எந்த வகையில் சம்மந்தப்பட்டிருக்காருன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா விசாரணை அதிகாரிக்கு தான் தெரியும். பட் என்ன சொன்னால் அவர் வழக்கறிஞர் இருந்தார், அதுவும் கிரிமினல் லாயர். அவர் இப்போ பாஜகவில் சேர்ந்தார். ஏற்கனவே பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் எல்லா மெயின் அக்யூஸ்டுமே முக்கியமான ரவுடிகளுக்கெல்லாம் அவர் தான் வழக்கறிஞர். அந்த அடிப்படையில் கூப்பிட்டு விசாரிக்கிறாங்களா, அல்லது இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டு இருக்கக்கூடிய முக்கியமான வழக்கறிஞர்கள்லாம் நிறைய கைது பண்ணியிருக்காங்க, அவங்க மூலிமா இவருக்கு இந்த தகவல் தெரிஞ்சு இருக்க வாய்ப்பு இருக்குன்றதை விசாரிக்கிறதுக்காக கூப்பிட்றாங்களா, அல்லது ஆருத்ரா விஷயத்தில் முக்கியமாக நீங்கள் ஆருத்ரா விஷயம் பார்க்கணும். ஆருத்ரா விஷயத்தில் வந்து ஆருத்ரா விஷயந்தான் ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு, அதாவது ஆற்காடு சுரேஷ் படுகொலைக்கு காரணம் ஆருத்ரா விஷயந்தான் ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு காரணம்னு ஏற்கனவே திமுக ஊடகங்களே தலைப்புச் செய்திகளாக போட்டு இருக்காங்க. ஆனால் அது நடுப்பில் வந்து ஆருத்ரா விஷயமா அப்படியே ஓரம் கட்டிட்டு இப்போ வந்து ஏற்கனவே குற்றத்தில் ஈடுபட்ட குற்றவாளிகளை கைது பண்ணிட்டு இப்போ என்ன பண்ணுறாங்க, ஒரு மாதிரியாக என்னன்னு சொன்னால் இவங்க எல்லாம் ரவுடிஸு, கேங்ஸ்டர், அதேமாரி ஒரு கேங்ஸ்டர் தான் ஆம்ஸ்ட்ராங்கு, அதனால ஒரு ரவுடிக்கு ரவுடி கொன்னுட்டான்ற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க.
கேங்ஸ்டர் அப்படின்ற ஒரு பிம்பம்.
இந்நிலையில் தான் இப்போ வந்து பால் கனகராஜுக்கு சம்மன் கொடுத்துருக்காங்க. இப்போ சம்மன் போய் ஆஜராகிட்டு வெளியே வந்திருக்காரு. அவர் வந்து சம்மன் கூப்பிட்டு கேட்கும்போது அவர் என்ன சொன்னாரோ தெரியல. ஏன்னா வழக்கறிஞராக இருக்கார். ஒரு கால் குற்றவாளிகளுக்கு ஆதரவாக எப்போ ஆஜராகிருக்கலாம், அல்லது குற்றவாளி வந்து அவர்கிட்ட அலைபேசியில் வந்து ஐடியா கேட்டிருக்கலாம். சார் இந்த குற்றத்தில் எனக்கு தொடர்பு இருக்குது, இது தப்பிக்கிறது எதுனா வழி இருக்கா? ஏன்னா அவர் காசு வாங்கிட்டு நிறைய இது பண்ணுவார், செட்டிங்கெல்லாம் பண்ணுவார். யார்? Paul Kanagaraj. Police station setting பண்ணுறது. ஆமாம்.
செட்டிங்னா எந்த மாதிரி?
இப்போ உதாரணத்துக்கு இப்போ நம்ம சமீப காலத்தில் ஜாஃபர் சாதிக்கை பற்றி நம்மலாம் பேசிட்டு இருந்தோம், பயங்கரமாக எல்லாமே பேசுவோம். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஆமா ஆமா.
ஜாஃபர் சாதிக் போதைப் பொருள் கடத்தல் மன்னன் அப்படின்னு.
ம். போதை தடுப்பு.
இப்போ அவனுக்கு ஜாமீனே கிடைச்சிச்சு, அது போதைப் பொருள் அவனுக்கு முக்கியமான இது இல்லை, அது வேறு விஷயம். அந்த ஜாஃபர் சாதிக் வந்து ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு போதை கடத்தல் வழக்கில் கைது பண்ணுறாங்க. கைது பண்ணி அவரை வந்து இதுதான் கொடுங்கையூர் ஸ்டேஷனு எங்கேயோ கூட்டும் போய் உட்கார அடைச்சி வச்சுறாங்க. அவங்ககிட்ட இருந்து போதை 1 கிலோ 1.5 கிலோ 2 கிலோ ஏதோ பிடிக்கிறாங்க. 5 கிலோ 6 கிலோ எவ்வளோ போதை பிடிக்கிறாங்க, போதை வஸ்து பிடிக்கிறாங்க. போதை வஸ்து பிடித்து அதை வந்து என்ன பண்ணுறாங்க, கைப்பற்றிட்டாங்க. அப்போ அவங்களையும் கைது பண்ணி அடித்து உள்ள ஜெயிலில் போட்டுறாங்க. அப்போது அந்த நேரத்தில் பால் கனகராஜ் ஜாஃபர் சாதிக் ஆட்கள் வந்து அணுகி பால் கனகராஜ் சம்மந்தப்பட்ட ஆய்வாளரை கான்டாக்ட் பண்ணி அந்த போதை இருக்குது பார்த்தீங்களா, 6 கிலோ கிட்ட பிடிச்சி வச்சுருக்காங்க போதைப் பொருள். அந்த போதைப் பொருளை அங்கேருந்து எடுத்துடுறாங்க. எப்படின்னு சொன்னால், அந்த போதைப் பொருளும் இன்னும் ஒரு கையிலையும் இன்னொரு கையில் வந்து இடியாப்பம் மாவையும் வச்சு பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்குமா, இடியாப்பம் மாவு மாதிரியே இருக்குமா போதைப் பொருள்.
இடியாப்ப மாவு. ஓ, ஓகே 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 ஓகே, புரியுது புரியுது.
அப்போ அந்த போதைப் பொருள் 6 கிலோ எடுத்துட்டு அந்த இடத்துல இடியாப்பம் மாவு வச்சுட்டாங்க. அப்போ இவங்களை கைது பண்ணி உள்ளே போட்டுச்சு ஜெயிலு. யார்? காவல்துறை கைது பண்ணி உள்ளே போட்டுச்சு. அப்போ இந்த போதைப் பொருளை பிடிச்சா மட்டும் வந்து டெஸ்டிங்க்கு போகும், அது எவ்வளோ பவர் உள்ள டெஸ்ட்டு அப்படின்றது போகும். அப்புறம் இந்த டெஸ்டிங் போய் வந்ததுன்னு சொன்னால் ரிசல்ட்டு 0ன்னு வரும். மாவு தானே அனுப்புகிறாங்க. அந்த அடிப்படையில் அவங்க விடுதலை செய்யப்படுறாங்க. அதாவது மக்களுக்கு என்னென்னா, காவல்துறை வந்து வாகனத்தில் வந்தவங்கள விரட்டி பிடிச்சி அவங்ககிட்ட இந்த போதைப் பொருள்லாம் கைப்பற்றிச்சு. இப்படி கைப்பற்றிட்டாங்க, அவங்கள கைது பண்ணி ஜெயிலையும் போட்டாங்க. புரியுதா? ஜெயிலையும் போட்டாங்க. ஆனால் பால் கனகராஜ் என்ன பண்ணார், அங்கே இருக்கக்கூடிய ஆய்வாளரை ஒரு பெருந்தொகை அந்த நேரத்திலே கொடுத்து செட்டப் பண்ணதுனால போதைப் பொருள் எடுத்துகிட்டு மாவை எடுத்து வச்சுறாங்க. மாவு டெஸ்டிங்க்கு போகுது, வந்து இது வந்து போதைப் பொருள் இல்லைன்னு வந்தது, அவங்க விடுதலை செய்யப்படுறாங்க. இப்போ இதில் வந்து யாருமே வந்து கண்டுபிடிக்க முடியாது.
அது போன்ற ஆரம்பத்திலே டெஸ்டிங் பண்ணி அதாவது ஆரம்பத்திலே இதேமாரி செட்டிங் பண்ணி விடுதலை பண்ணக்கூடிய விஷயத்தில் அது கை தேர்ந்த நபர் யார்? பால் கனகராஜ்.
பால் கனகராஜ்.
ஒரு கால் இப்போ கைது செய்யப்பட்ட நபர்கள் இவர்கிட்ட ஐடியா கேட்டிருக்கலாம், எப்படியாவது தப்பிக்கிறது வழி, அது சம்மந்தமாக விசாரிக்கிறாங்களா? நான் இதை உதாரணத்துக்கு தான் சொன்னேன். ஜாஃபர் சாதிக்கே ஒரு காலத்தில் தப்பிக்க வச்ச நபர் தான் பால் கனகராஜ்.
புரியுது.
உயர் போலீஸ் அதிகாரிகளை செட்டப் பண்ணுறதும், நீதிமன்றங்களையே வந்து செட்டப் பண்ணுறது, இது எல்லாமே பால் கனகராஜ் கை வந்த கலை. அதனால் பல பேர் அவரை அணுகி இந்த வழக்கில் சம்மந்தப்பட்டவங்க தப்பிக்கிறது என்ன வழி இருக்கான்னு ஐடியா கேட்டிருக்கலாம். அது சம்மந்தமாக காவல்துறைக்கு அது போய் காவல்துறை அது சம்மந்தமாக விசாரிக்கிறதுக்காக அழைச்சிருக்கலாம். இப்படி தான் நம்ம பார்க்க முடியும். அவர் இந்த குற்றத்தை
இந்த வழக்குல தொடர்பானவங்களுக்கு வந்து இவர் வழக்கறிஞரா ஆஜராகி இருக்காரு, அதனால கூட இந்த விசாரணை நடக்கலாம் அப்படின்னு ஒரு தகவலும் சொல்லப்படுது.
இல்லை, வழக்கறிஞர் அப்படின்னு சொன்னால் வழக்கறிஞர்கள்லாம் வந்து குற்றவாளிகளுக்கு ஆதரவாக ஆஜராகக்கூடிய வழக்கறிஞர்கள்லாம் விசாரிக்கணும்னா அது சட்ட விதிக்கு எதிரான விஷயம். அது வந்து இப்படியெல்லாம் சம்மன் கொடுத்து வாங்கன்னு சொல்ல மாட்டாங்க. அதேமாதிரி பால் கனகராஜ் வந்து சின்ன லாயர் இல்லை, ஒரு வழக்கறிஞர் பிரிவு தலைவராக இருந்தவர். அவருக்கு சமூகத்தில் ஒரு இது இருக்குது. அப்படி இருக்கும்போது இப்போ பிஜேபியிலே இருக்கார், அது வேறு விஷயம். அப்படி இருக்கும்போது அவர் கூப்பிட்ட உடனே இவர் உடனே ஸ்டேஷனுக்கு போய் ஆஜராகணும்னு போய் ஆஜராகி போய் சொல்ல மாட்டார். சம் இருக்கலாம்.
வேற ஏதோ இருக்கு. ஓகே, புரியுது.
ஏன்னா அதுக்கு நிறைய வழக்கறிஞர் இருக்காங்க குற்றவாளிகளுக்கு.
ஆனா எப்படி இவ்வளவு பெரிய பிம்பம் அவருக்கு வந்துச்சு பால் கனகராஜ் அவர்களுக்கு? ஏன்னா இதுக்கு முன்னாடியே போலீஸ் ஸ்டேஷனா இருக்கட்டும், இல்ல வந்து கோர்ட்டா இருக்கட்டும், எல்லா இடத்துலயும் செட்டப் பண்ணி அவ்வளோ பண்ற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு கிரிமினல் லாயர்னா யார் இவர்? இவரோட பேக்ரவுண்ட் என்ன?
இல்லை, ஆரம்பத்தில் சின்ன சிம்பிள் தான் இருந்தார். நாடார் சமூகத்தை சேர்ந்த ஒரு நபர் தான் அவர். அதன் பிற்பாடு அவர் என்ன பண்ணுறாருன்னா, தன்னை வந்து எப்படியாவது அந்த வழக்கறிஞர் தலைவர் ஆகிறாரு. தலைவரான பிறகு அவர் என்ன பண்ணுறாரு, அவருடைய அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி காவல்துறையும் வந்து என்ன சொன்னால், பால் கனகராஜ் பிடிச்ச பிரச்சனைக்கு கிளியர் பண்ணுவாள், அக்யூஸ்டை சரண்டர் பண்ணு. பெரும்பாலும் அக்யூஸ்டை சரண்டர் ஆகாம எஸ்கேப் ஆயிடுறாங்கல்ல, பால் கனகராஜ் சொல்லுங்கள் அக்யூஸ்ட் சரண்டர் பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு commissioner ஜேசி ரேங்குக்கு வந்து ஃபோன் பண்ணி சரண்டர் பண்ணால் சரண்டர் ஆயிடுறாங்கல்ல. அப்போ அதெல்லாம் இவருக்கு நல்ல நேமாக வந்து அதனால என்ன பண்ணுவார், சம்மந்தப்பட்ட நபர்கள்கிட்ட காசை வாங்கிட்டு இவர் என்ன பண்ணுவார், நான் பேசி விடுறேன் நீ கவலைப்படாதா அப்படின்னு சொல்லி இது பண்ணுறது. சார் எனக்கு குண்டாஸ் போட்டுருவாங்க சார், கையை உடைச்சிருவாங்க சார், காலை உடைச்சிருவாங்க, நீ கவலைப்படாத, 5 ரூபா கொடு நான் முடிச்சிடுறேன் அப்படின்னு. ஒரு 5 ரூபா வாங்கிட்டு குண்டாஸ் போடாமல் தடுக்கிறது, 5 ரூபா வாங்கிட்டு கை கால் உடைக்காமல் தப்பிக்க வைக்கிறது, இந்த மாதிரி வேலை நிறைய பண்ணிட்டு இருக்கார். யார்? பால் கனகராஜ் நிறைய பண்ணுறாரு. இப்போ நான் வந்து 2018 ஒரு குண்டர் சட்டத்தில் பொய்யான கேஸில் உள்ளே போயிருக்கேன். அப்போ வந்து அரிசி கடத்தல் வழக்கில் ஒரு நபர் வந்திருந்தார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, அப்போ குண்டாஸ் அவருக்கும் போட்டிருக்கேன். நான் என்ன சொன்னேன், என்னங்க கேஸுன்னா அரிசி கடத்தல் கேஸு. சரி சரி. அப்போது திட்டிட்டு இருந்தாப்புல. ஏங்க திட்டிங்கன்னா, இல்லை என் ஜாதி. அப்போ தான் எனக்கு தெரியும் பால் கனகராஜ் நாடாருன்னு.
ஓகே.
அவர் வந்து அண்ணாச்சி.
ஏன் என்னாச்சு திட்டிகிட்டே இருக்கீங்க அவனை அப்படின்போது, என் ஜாதிக்காரன் நினச்சி தான் காசு எடுத்து கொடுத்தேன், 10 லட்ச ரூபா வாங்கிட்டு குண்டாஸ் போட மாட்டாங்க, உன்னை அரெஸ்ட்டே பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொன்னால், கடைசியாக குண்டாஸ் அரெஸ்ட்டும் பண்ணான், குண்டாஸையும் போட்டான், காசும் போயிடுச்சு பாய் அப்படின்னு சொல்லிட்டு திட்டிகிட்டு இருந்தாப்புல. அப்போ அந்த மாதிரி ஒரு செட்டிங் ஒர்க்கெல்லாம் நிறைய பால் கனகராஜ் பண்ணுவாப்புல. பிஜேபியில் இருந்தால் கூட அந்த வேலையை பண்ணிகிட்டு இருக்காப்புல.
பிஜேபியில எப்போ இணைஞ்சார்? பிஜேபிக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய அந்த உறவு எப்படி?
ஆர்எஸ்எஸ் வெறி கொண்ட நபர் இல்லை, அவர் எல்லா தரப்புலையும் பழகக்கூடிய நபர். அவர்கிட்ட முஸ்லீம்களும் நிறைய பேர் அவர்கிட்ட ஜூனியராக இருக்காங்க, நிறைய பசங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அதே மாதிரி கிறிஸ்தவர்கள் இருக்காங்க. அப்படி அவரும் ஒரு கிறிஸ்தவர் தான். அதனால் அவர் வந்து ஆர்எஸ்எஸ் பாஜக அந்த வெறி இல்லை. இப்போது அவருக்கு ஒரு பாதுகாப்பு வேணும். அவர் உணர்ந்துக்கிட்டார், நமக்கு வந்து நம்ம இந்த இவ்வளோ அட்ராசிட்டி பண்ணுறோம் போது நமக்கு ஒரு இது. அதுக்கு இப்போ பெரும்பாலும் பாஜக இணையதே தங்களுக்கு ஒரு பேக்கப் வேணுன்றதுக்காக தானே போய் இணையிறாங்க. அந்த மாதிரி ஒரு பேக்கப்புக்காக போனவர் தான் அவர்.
புரியுது. ஏன்னா இப்போ பேசிக்காவே ஒரு கிரிமினல் லாயர் அப்படின்னும் போது ஆம்ஸ்ட்ராங் அவர்களும் ஒரு பேசிக்காவே ஒரு வழக்கறிஞர். அவரை சார்ந்து நிறைய வழக்கறிஞர்கள்.
அதாவது நீங்கள் இந்த பார்வையை நான் இதை சொல்லுவேன்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. ஏன்னு சொன்னால் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அமல் பால் கனகராஜ் வழக்கறிஞர் பிரிவு தலைவராக இருந்தார். இப்போ அவரை ஒதுக்கிட்டு அந்த இடத்துல அமல்ராஜ்னு ஒருத்தர் தலைவராக ஆகிறாரு. அமல்ராஜுக்கு முழுக்க முழுக்க ஆம்ஸ்ட்ராங் தான் பக்கபலமாக இருந்து அமல்ராஜ் ஜெயிக்க வைக்கிறாரு. அந்த பகை காரணமாக இப்போ கூப்பிட்டு விசாரிக்கிறாங்களா அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்க வரீங்க, அப்படிதானே?
ஓகே, கரெக்ட்.
அது கூட இருக்கலாமே, அது கூட உண்மை. ஏன்னா அமல்ராஜை வந்து இல்லை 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 அமல்ராஜை வந்து இப்போ பார் கவுன்சில் தலைவராக இது ஆக்கினதுக்கு முழு முக்கிய காரணம், அதாவது வழக்கறிஞர் சங்க தலைவராக ஆக்கினதுக்கு முக்கிய காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் தான்.
ஏன்னா அந்த பார் கவுன்சில்ல ஏற்கனவே ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கும் எதிர்த்தரப்புக்கும் பிரச்சனை இருக்கு.
இவர் அதில் மெயின் ரோல் வந்து ஆம்ஸ்ட்ராங். பால் கனகராஜை ஒதுக்கணும் அப்படின்ற ஒரு மனநிலை கொண்டவர் தான் ஆம்ஸ்ட்ராங். சமூக ரீதியான ஒரு பார்வையோடு பார்த்தா அது சம்பந்தமாக அந்த வன்மம் காரணமாக இந்த கொலை நடந்ததான்றதுக்காக காவல்துறை விசாரிக்கிறதான்ற அதெல்லாம் நம்ம கற்பனையில் பதில் சொல்ல முடியாது. மேபி இருக்கலாம்.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Vitamin C மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா, ஆரோக்கியம் நேச்சுரலா.
ஃபேமிலி அவுட்டிங், ஏர்போர்ட் எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் 50 டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.